திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பிரேக் பிடிக்காமல் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்ற அரசு பேருந்தை சாமர்த்தியமாக செயல்பட்டு ஓட்டுநர் நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வசந்த் வழங்க கேட்க இருக்கின்றோம். வசந்த், என்ன நடந்தது? அந்த பயணிகள்லாம் சேஃபா இருக்காங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
வணக்கம் கோபால். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து தான் இந்த நடைபெற்று இருக்கிறது. இந்த பிரேக் பிடிக்காமல் அவருடைய சாமர்த்தியத்தினால் மட்டுமே இது நடைபெற்றிருக்கிறது. அவர் மூன்று கிலோமீட்டர் அளவிற்கு அந்த பஸ்ஸானது சென்று கொண்டிருக்கிறது. வேறு அதை நிப்பாட்டுவதற்காக பல்வேறு முயற்சி செய்து எந்த ஒரு விபத்தையும் ஏற்படுத்தாமல் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. இது எங்கே என்றால் திண்டுக்கல்லில் உள்ள பழனி பேருந்து நிலையத்திலிருந்து தான் இன்று காலை சென்ற பொள்ளாச்சிக்கு சென்ற வண்டியில இதுல மொத்தம் முப்பத்தி ஏழு பயணிகள் சென்று கொண்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த விகேஎன் மில் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகும்போது அவர் பிரேக்கை அழுத்தி முயற்சி செய்யும் போது வண்டி முழுமையாக நிற்கவில்லை. இதை அந்த சமயத்தில் சுதாரித்து கொண்ட ஓட்டுநர் இதற்கு அடுத்தபடி என்ன பண்ணும் என்று பல்வேறு முயற்சி செய்துள்ளார். அதில் மூன்று கிலோமீட்டர் அளவுக்கு சொல்ல போனோம்னா இது முழுமையாக பார்க்க வேண்டும் என்றால் அந்த பகுதியில் ஒரு பைபாஸ் போல வண்டி அதிக அளவு வரக்கூடிய ஒரு இடமானது. இந்த வண்டிகள் வந்து மோதாமல் இருப்பதற்காக முழுமையாக அந்த வேகத்தை தொடர்ச்சியாக குறைத்து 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 மூன்று கிலோமீட்டர் அளவிற்கு கொண்டு போயுள்ளார். இந்த ஓட்டுநர் சாமர்த்தியம் அந்த பகுதியில் பெரும் பயணிகளை தற்போது காக்கப்பட்டுள்ளது. இந்த வண்டியில் பயணித்த மொத்தம் முப்பத்தி ஏழு பயணிகளும் ஓட்டுநர் மற்றும் எந்த ஒரு காயமின்றி வண்டி நிப்பாட்டப்பட்டுள்ளது. மேலும் இதை உடனடியாக அது குறித்து இங்கே இருக்கக்கூடிய மெக்கானிக் வந்து அந்த வண்டியை சரி செய்துள்ளார். டிப்போவில் வந்து வந்தவர்கள் அந்த விசாரணை செய்த போது அந்த விசாரணை செய்த போது ஓட்டுநர் அவர்கள் காரசாரமாக சொல்லியுள்ளார், இந்த வண்டி ஓட்ட வண்டி என்பதை நீங்கள் கொடுத்து உள்ளீர்கள் என்று பொறுமையாக அவர் காரசாரமாக பயணிகளிடம் பேசிய வீடியோவும் தற்போது நம்மால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஓட்டுநர் வந்து உயிரை காப்பாற்றியிருந்தால் அவருக்கு தன்னிச்சையாக அந்த அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். முழுமையாக தற்போது இருக்கக்கூடிய வண்டிகள் முழுமையாக ஓட்ட உடசலாக உள்ளது, பிரேக் பிடிக்கவில்லை, உயிருக்கு ஆபத்தான விஷயங்களானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இந்த பயணிகளையும் காப்பாற்றி விட்டது அவர் பாராட்டக்கூடிய விஷயம். தற்போது அந்த வண்டி அங்கிருந்து சரி செய்யப்பட்டு கிளம்பி சென்றது. இந்த சம்பவம் முழுமையாக பார்த்தால் அந்த பயணிகள் உயிரை காப்பாற்றிய விஷயம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாலும் டிரைவரின் சாமர்த்தியால் மட்டுமே இது நடைபெற்றுள்ளது. கோபால்.
விவரங்களுக்கு நன்றி வசந்த்.
எல்லா வண்டி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டுங்க ஜாமான் வேணுங்க. உள்ளே கொண்டே விட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா இதை டைட் பண்ணி வேறவங்க டிரைவரை கையில் கொடுத்து விட்டுறாங்க. இதுதான் நடக்குது, வேற என்ன நடக்குதுங்க? பத்து வருஷமா ஆச்சுங்க. எல்லா ரெண்டு கவர்மெண்ட்டுமே அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. உருப்படியாக ஜாமான் வாங்கி போட்டு ஓட்டுறவங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது.
இல்லை இல்லை காலைல அங்கே வந்தீங்களா? அது வந்து வேலை.
அந்த வண்டி வேலை தாங்க. அதை அதை விட்டுட்டு தான் இதை எடுத்து இதை கொடுத்தாங்க, இதுவும் வேலை. அதே வண்டி தான். நீங்கள் நாங்கள் டிரைவர் நைட்டு தான் மாறினோம். நீங்கள் காலையில்
புதுசாக பிரேக் போடாங்களா?
ஆமாங்க.
கிளம்பணும்ப்பா.